வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பாதுகாப்பு செய்திகளோடு. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவிற்கு கெட்ட சகுனம், கமாஸ் எச்சரிக்கை. காசாவில் குழந்தைகளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுகின்றது. ஈரானை எதிர்கொள்ள ஆதரவு திரட்டும் இஸ்ரேல். வெளியான கருத்து கணிப்பு முன்னேறும் கமலா காரிஸ். சீனா கூட்டமைப்பின் முதல் கூட்டு பயிற்சி 10 நாடுகள் பங்கேற்பு. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவிற்கு விஜயம் செய்துள்ள நிலையில் இது அமெரிக்காவிற்கு கெட்ட சகுனம் என்று கமாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. போர்க்குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை உள்ளிட்ட மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் குற்றம் சாட்டப்பட்டு நெதன்யாகுவை வாஷிங்டன் ஏற்றுக்கொண்டதற்கு கமாஸின் மூத்த அதிகாரி பாசிம் நைம் விமர்சித்துள்ளார். நாட்டின் மிக உயர்ந்த தளங்களிலிருந்து அவர் தனது பொய்களை பரப்புவது உங்களுக்கு ஒரு கெட்ட சகுனம் என்று நைம் ஒரு அறிக்கையில் எழுதியுள்ளார். உங்கள் சுதந்திரம், நீதி மற்றும் கண்ணியம் ஆகிய அனைத்து மதிப்புகளுக்கும் நேர்முரணாக ஒரு போர்க்குற்றவாளியை பெறுவது உங்கள் சுதந்திரம், நீதி மற்றும் கண்ணியம் ஆகிய அனைத்து மதிப்புகளுக்கும் நேர்முரணாக ஒரு போர்க்குற்றவாளியை பெறுவது நீங்கள் கடைபிடிக்கும் பொய்கள் மற்றும் பாசாங்குத்தனங்களின் தொடரின் கடைசி நிறுத்தமாகும். மேலும் இது மனித வரலாற்றில் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அழிவை குறிக்கும் ஒரு புதிய கட்டத்தை அமைக்கின்றது. கிழக்கில் உள்ள நமது இலக்கியங்களில் அநீதியின் ஆட்சி ஒரு மணி நேரம் நீடிக்கும், அதே நேரத்தில் நீதியின் ஆட்சி காலம் முடியும் வரை நீடிக்கும். அநீதியை நடைமுறைப்படுத்தும் அல்லது ஆதரிக்கும் நாடுகள் மறைந்துவிடும். அது நாளையோ அல்லது நாளை மறுநாளோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது தவிர்க்க முடியாத விதி எனவும் சர்வதேச நீதித்துறை நிறுவனங்களின் முடிவுகளுக்கு இணங்க போர்க்குற்றவாளி நெதன்யாகுவை கைது செய்ய உடனடி உத்தரவை பிறப்பிப்பதே சட்டத்தை மதிக்கும் நாடுகளுக்கான சரியான நடவடிக்கையாகும். இதில் சமீபத்தியது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முடிவு உள்ளடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்களுக்கு அநீதி இழைத்தவர்களை எங்கள் மக்கள் மறக்க மாட்டார்கள், மன்னிக்க மாட்டார்கள் எனவும் கமாஸ் மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ICC வழக்கறிஞர் கரீம் கான் இஸ்ரேலின் 8 மாத கால அழிவுகரமான போரின் மீது போர்க்குற்றங்களுக்காக நெதன்யாகு மற்றும் அவரது பாதுகாப்பு மந்திரிக்கு எதிராக கைது வாரண்ட் கோரியுள்ளார். இதேவேளை 3 கமாஸ் தலைவர்களுக்கு எதிராகவும் கைது வாரண்ட் கோரப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் முதல் பல முறை காசாவிற்கு சென்று அமெரிக்க ஜோர்டானிய குழந்தை மருத்துவரான வைத்தியர் டான்ஜா கச்காசன் காசாவில் உள்ள குழந்தைகள் இஸ்ரேலிய படையினரால் வேண்டுமென்றே சுட்டுக் கொல்லப்படுவதாக கூறியுள்ளார். இஸ்ரேலிய படைகளால் குழந்தைகள் சுட்டுக் கொல்லப்பட்டதை நான் அங்கு காணவில்லை என்றால் காசாவில் குழந்தைகளுக்கு மரண தண்டனைகள் நடக்கின்றன என்பதை நம்ப முடியாமல் தவிப்பேன். முழு CBS அறிக்கைகளை பார்த்து இதை தடுக்க அணி திரளுங்கள் என்று அவர் எக்ஸில் ஒரு இடுக்கையில் கூறினார். காசாவில் 2 வாரங்கள் பணியாற்றிய ஜூத அமெரிக்க அறுவை சிகிச்சை நிபுணர் மார்க் பெல் முட்டரின் சாட்சியத்தை மேற்கோள் காட்டி கச்காசன் அமெரிக்க ஒலிபரப்பு நிறுவனமான CBS செய்தியில் ஒரு தகவலை குறிப்பிட்டு இஸ்ரேலிய படைகளால் 2 முறை சுடப்பட்டு பாலஸ்தீன குழந்தைகளை தான் பார்த்ததாக அவர் குற்றம் சாட்டினார். உலகின் சிறந்த துப்பாக்கி சுடும் வீரரால் எந்த ஒரு குழந்தையும் தவறுதலாக 2 முறை சுடப்படுவதில்லை என்றும் பெர்முட்டர் தெரிவித்துள்ளார்.
ஈரானை எதிர்கொள்ள நாடுகள் கூட்டணி சேர வேண்டும் என்று நெதன்யாகு தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் செல்வாக்கை எதிர்கொள்ள ஒரு பிராந்திய கூட்டணி உருவாக்கப்பட வேண்டும் என்று நெதன்யாகு கூறியுள்ளார். அதற்கான முயற்சிகளுக்கு பைடனுக்கு நன்றி தெரிவிப்பதோடு ஆபிரகாம் ஒப்பந்தங்கள் என்று அழைக்கப்படுவதை நீட்டிக்க அழைப்பு விடுத்துள்ளார். இந்த புதிய கூட்டணிக்கு நான் ஒரு பெயர் வைத்திருக்கின்றேன், நாங்கள் அதை ஆபிரகாம் கூட்டணி என்று அழைக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்று அவர் கூறினார். இஸ்ரேலுக்கு பிராந்தியத்தில் உள்ள பிற நாடுகளுக்கும் இடையில் இயல்பான முயற்சிகளை ஊக்குவிக்கும் முயற்சிகளுக்கு டொனால்டு டிரம்புக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. அமெரிக்கா தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்டு ட்ரம்பும் ஜனநாயக கட்சி வேட்பாளராக கமலா ஹாரிஸ் போட்டியிடுகின்றார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தல் கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸ் ட்ரம்பை பின்னுக்கு தள்ளியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் தேர்தலில் இருந்து விலகுவதாக அறிவித்து இருப்பது தெரிந்ததே. இது இந்திய வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சி வேட்பாளராக தேர்தலில் போட்டியிட வழிவகுத்தது. கமலா ஹாரிஸ் களத்தில் நிற்பதால் தேர்தலில் கடும் போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சமீபத்தில் சர்வே ஒரு முக்கிய அறிக்கையை வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகின்றது. இப்சோஸ் தேசிய கருத்து கணிப்பின்படி ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் முன்னிலையில் உள்ளார். பைடன் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுவதாக அறிவித்ததை அடுத்து திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. கருத்து கணிப்பில் 42% மக்கள் டொனால்டு ட்ரம்பை ஆதரித்துள்ளனர். 44% பேர் கமலா ஹாரிஸை ஆதரித்துள்ளனர். முன்னதாக இம்மாதம் 15 தொடக்கம் 16 வரை நடத்தப்பட்டு கணக்கெடுப்பில் ஜூலை 1 தொடக்கம் 2 வரை நடத்தப்பட்டு கருத்து கணிப்பில் ட்ரம்ப் 44% இருந்தார். தற்போது கமலா ஹாரிஸின் ஆதரவு அதிகரித்து வருவதாக தேசிய அளவிலான ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கருத்து கணிப்பாளர் ஒனி பெப்ரிசியோ கமலா ஹாரிஸின் புகழ் உயர்வு சில காலம் தொடரும் என்று கூறியுள்ளார். சமீபத்தில் நடத்தப்பட்டு தேசிய கணக்கெடுப்புகளில் 56% வாக்காளர்கள் கமலா ஹாரிஸின் வேட்புமனு மீது ஆர்வம் காட்டினர். அவர் மனதளவில் வலிமையானவர் என்றும் சவால்களை எதிர்கொள்ளும் திறன் கொண்டவர் என்றும் அமெரிக்கர்கள் நம்புகின்றார்கள். இருப்பினும் 78 முதல் 49% வாக்காளர்கள் ட்ரம்ப் குறித்து இதே கருத்தை தெரிவித்தனர். 22% பேர் மட்டுமே ஜோ பைடனை பற்றிய அதே கருத்தை பகிர்ந்து கொண்டனர். பிபிஎஸ் நியூஸ் கருத்து கணிப்பின்படி தேர்தல் காலத்திலிருந்து விலகும் பைடனின் முடிவு சரியானது என்று 87% அமெரிக்கர்கள் கருதுகின்றனர். 41% பேர் பைடனின் முடிவு நவம்பர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் வெற்றி வாய்ப்புகளை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றனர். துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸின் ஜனாதிபதி வேட்புமனு ஏறக்குறைய முடிவாகியுள்ளது. ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்கு தேவையான 1976 பேரை விட அதிக பிரதிநிதிகள் அவருக்கு தங்கள் ஆதரவை அறிவித்துள்ளனர்.
ஷங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் இந்தியா உட்பட அனைத்து உறுப்பு நாடுகளின் பாதுகாப்பு படையினர் சீனாவில் முதன்முறையாக கூட்டு பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சியை மேற்கொண்டனர். SCO உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் கண்காணித்த இந்த பயிற்சியில் முழு கவச உடைகளும் ஆயுதமேந்திய பாதுகாப்பு அதிகாரிகள் சிலர் அனைத்து நிலப்பரப்பு வாகனங்கள் மூலமாகவும், சிலர் ஆளில்லா விமானங்கள் மூலமாகவும், சிலர் ரோபோ நாய்கள் மூலமாகவும் தாக்குதல் நடத்தும் புகைப்படங்களை சீன அரசு ஊடகம் வெளியிட்டுள்ளது. இன்டராஷ் 2024 என்னும் இந்த பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சி வடமேற்கு சீனாவின் ஜின்ஜியாங் உய்குர் தன்னாட்சி பகுதியில் அண்மையில் நடத்தப்பட்டதாக அந்த நாட்டின் பொது பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்தது. இப்பயிற்சி கூட்டு நேரடி பயிற்சிகளுக்கான புதிய மாதிரியை நிறுவியதுடன் SCO உறுப்பு நாட்டு படைகளின் கூட்டு செயல்பாட்டு திறன்களை மேம்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் உலகம் முழுவதிலும் பரவியுள்ள நிலையில் கூட்டு பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் உறுப்பு நாடுகளின் திறன்கள் மற்றும் இயங்குத்தன்மையை மேம்படுத்துவதற்காக நடத்தப்பட்ட இந்த நேரடி பயிற்சியில் இந்தியா உட்பட அனைத்து உறுப்பு நாடுகளும் முதன்முறையாக பங்கேற்றன. ஏற்கனவே China, India, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Russia, Tajikistan, Uzbekistan ஆகிய நாடுகளை உறுப்பினர்களாக கொண்டு SCO அமைப்பில் பெலராஸ் இந்த மாத தொடக்கத்தில் 10வது அதிகாரப்பூர்வ உறுப்பு நாடானதும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.